அனைவருக்கும் வணக்கம். நான் வாசித்து மகிழ்ந்த பிடித்த நூல்களை, அதுவும் புதிய வரவான எம்மவரின் ஈழத்தவரின் இலக்கியங்கள் வாயிலாக எழுந்த நூல்களை நான் உங்களுக்கு பரிந்துரைப்பது வழக்கம். அதே போலதான் இன்று ஒரு நூலை பற்றி நான் உங்களுக்கு பரிந்துரைக்க வந்திருக்கிறேன். என் பரிந்துரை வாயிலாக நீங்களும் அந்த நூலை வாசிக்க வாய்ப்பு கிட்டுவதோடு உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த நூலை இன்னும் ஒருவருக்கும் நீங்கள் வாசிக்க பரிந்துரைத்தால் எம்மவர் சிறப்பு பெறுவதோடு அவர்களுடைய எழுத்து வளமும் இலக்கிய வளமும் சிறப்பு பெறும் என்ற நல்லெண்ணத்தில் இந்த காணொலியை செய்கிறேன். என்னிடம் இப்பொழுது ஒரு நூல் இருக்கிறது. இந்த நூலை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு புதினம் இது. இது நாவல் என்று சொல்லுவோம், புதினம். பொன்னியின் செல்வன், கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவல் இது. இந்த நாவலை பற்றி பேச வந்திருக்கிறாரே என்று ஒரு ஆச்சரியக்குறி உங்களிடம் எழுந்திருக்கும். நிச்சயமாக இந்த நாவலை பற்றி நாம் பேச வரவில்லை. ஆனால் இந்த நாவலுக்கு நாம் கொடுத்த விலை மதிப்பில்லாத வாசகர் கூட்டம், தமிழர்கள் அத்தனை பேரும் 80 காலகட்டத்திற்கு முதல் பிறந்த அத்தனை தமிழர்கள் கையிலும் இந்த நூல் கிட்டியிருக்கும். இந்த நூலை படிக்க வேண்டும் என்ற ஆவல் பல பேருக்குள் எழுந்து படிக்க முடியாத வருத்தத்திலும் இருந்திருப்பீர்கள். படித்து அதை இன்புற்றவர்கள் பல பேரும் இருந்திருப்பீர்கள். இது சமீபத்தில் திரைப்படமாகவும் வெளிவந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். என்னுடைய விடயம் அந்த நூலை பற்றியது அல்ல. அந்த நூலோடு ஒப்புமைப்படுத்தி பேசுவதற்காக இன்னொரு நூல் என்னுடைய கையில் இருக்கிறது. அந்த நூல்தான் நோர்வேயில் இருக்கும் நவமகன் என்னும் ஈழத்தவர் எழுதிய போக்காளி நூல். எதற்காக நான் பொன்னியின் செல்வனை முதலில் அறிமுகப்படுத்திவிட்டு போக்காளியை பற்றி சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நூலும் பெரியோரு புதினம்தான். 680 பக்கங்களை கொண்ட அழகான ஒரு அட்டைப்படத்தை கொண்ட ஒரு வாலிபனுடைய கதையை சித்தரிக்கும் நூலாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. இது மறுபிரதியாக மீண்டும் மூன்றாவது முறை பதிப்பிட்டதாக கேள்விப்பட்டிருக்கேன். அதில் அந்த அட்டைப்படம் மாற்றி அமைக்கப்பட்டதையும் நான் கண்டிருக்கிறேன். சென்ற ஆண்டு இந்த நூல் ஆசிரியரின் கையாலேயே இந்த நூல் எனக்கு கிடைக்கப்பெற்றது பெரும் வரம். அந்த ஆசிரியருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நவமகன் என்னும் ஈழத்து இலக்கியவாதி, சிறப்பான எழுத்து நடையை கொண்ட அவருடைய இந்த நூல் ஆரம்பத்தில் முதல் வாசிக்கும் பொழுது என்னத்தை சொல்ல வருகிறார் என்று முதல் பக்கத்தில் எனக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தாலும், பின்னுக்கு செல்ல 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 சமையல் செய்யும் பொழுதும் சரி, வாகனம் ஓட்டும் பொழுதும் சரி, எப்படியாவது இந்த நூலை அடுத்த கட்டத்துக்கு பார்க்க வேண்டும், அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை கொடுக்கும் வண்ணம் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் வரையப்பட்டிருக்கும் ஒரு